இந்த நாராயணபுரம் எல்லைக்கு வந்து ஒரு அடிஷனலாக ஒரு ட்ரெயின் ஒன்று கட்டுறதுக்கு பூஜை போட்டாங்க சார்.
அதுதான் கேட்குறேன்.
ஹைவேஸ் வந்து என்ஓசி தரலையா?
3 மீட்டர் ஆயிரத்துக்கு எத்தனை அந்த கைவேலி
10 அடி, 10 அடி, 10 அடி ஆழம். 10 அடி.
அவ்வளோ ஆழம் கரெக்டு. அது எப்படி கைவேலியோட அது சொல்ல பாபு, அது வருதா?
தான் வர தண்ணி.
அது 10 அடி ஆழத்தில் கொண்டு போறீங்களா? அது அந்த கைவேலியோட மட்டமும் இதுவும்
இல்லை, என்ன ஒன்று வந்து நம்ம நாராயணபுரம்
சார், அது எப்படி சாப்பாடு ட்ரெயின் தான் சார் அது.
ஆரம்ப பள்ளியில
ஏன் அது முடிக்காம இருக்காங்க?
சார், அது அணையேரிக்கு வந்து WRD ஹைவேஸும் ஒர்க் பண்ணுறாங்க சார். அது லேண்ட் அக்விசிஷன் பண்ணுறதால அப்படியே நிற்குது சார். கிட்டத்தட்ட லாஸ்ட் மழையிலேருந்து.
இல்லை சார், நான் சொல்றது லேண்ட் அக்விசிஷன்ன்றது வந்து நமக்கு அந்த ஏரியிலேருந்து தண்ணி வர இடத்துல இருக்கிறது தனியார் லேண்டு. நான் சொல்றது ஹைவேஸ்ல இருக்கிறது. ஹைவேஸ்ல அஞ்சு இடமும் இன்னும் மூடாம இருக்குது. பள்ளம்
சார், அது வந்து ரோடு கட்டு தான் சார்.
ரோடு கட்டு கூட சார் நேராக ஒரு 500 அடிக்கு வருது. ஒரு இடத்துல பள்ளம் இருந்ததுன்னா அந்த நேரம் வந்து பள்ளத்துல விழுவாங்க. அதுக்கு என்ன சொல்யூஷன் நம்ம பண்ணோம்?
அந்த ட்ரெயினை மூடிட்டு
அதை பண்ணித்தானே பண்ணணும். நம்ம பண்ணாமே ஒரு ஒரு வேலையும் பண்ணிட்டு இருந்தோம்னா நிர்வாகம் அது.
சார், அது ஏன் சார் இன்னும் மூடாம இருக்கிற? டிராஃபிக் வேறு அதிகம் ஆகுது சார். அதனால பள்ளிக்கரணை ஒரு காலத்தில் நல்லா ஃப்ரீயாக வண்டி போயிருந்து பிரிட்ஜு போட்ட பிறகு நீங்கள் ட்ரெயின் அந்த ஸ்டாம்பார் ட்ரெயின் எடுத்த பிறகு தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
பண்ணிடுவோம் சார்.
சால்வ் பண்ணாமே இருந்தால் எப்படி?
இது எல்லைனால நிற்குது சார், அது பண்ணிடுவோம் சார்.
நீங்கள் என்ன பண்ணுங்க, இதுக்கு ஒரு வழிக்குது. பள்ளிக்கரணையில் வந்து ரூம் தங்கிங்க, டெய்லி அங்கேருந்து வந்து பாருங்க. டிராஃபிக் அந்த நேரத்தில் ஒரு மணி நேரம் ஆகும் சார் அந்த பள்ளிக்கரணையிலேருந்து வரதுக்கு.
இப்போ பேட்ச் ஒர்க்லாம் போட்டு நல்லா
மக்களுடைய வேதனையை புரிஞ்சுக்கிறங்க. நாங்கள் தலை குனிகிறோம், நாங்கள் வரதுக்கே பயமா இருக்குது.
சார், இப்போ பேட்ச் ஒர்க்லாம் போட்டு நல்லா வச்சுருக்கோம் சார்.
எங்க சார் இதோ சொல்ற கவுன்சிலர் தான் தலைவையே
சார் இது ஹைவேஸை திட்ட மாட்டாங்க.
சார், ட்ரெயின் ஓப்பன் பண்ண
வேலை பார்க்குற அதிகாரிங்களை தான், எல்லாத்துக்கும் அதிகாரிங்களை தான்.
எங்களை தான் திட்டுறாங்க.
பண்ணிடுவோம் சார்.
ஏ எல்லாம் எங்களை தான் திட்டம்.
தயவு செஞ்சு இந்த வாரம் சார், இப்போ சார் இது வந்து இது இப்போ ஏதோ வந்தோம் கூடினோம் கலைந்தோம் இருக்கு. ப்ளீஸ் நடவடிக்கை எடுங்க. அதுக்கு வேற ஏதாவது வழி
எனக்கு அந்த ரோட்ல மழை நீர் உடனே
இல்ல. அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா சார், மழை நீர் வந்தா உடனடியா பாதிக்கக்கூடிய பகுதி அது. அது இம்மிடியேட் வந்து சொல்யூஷன் கேட்குறாங்க. என்ன பண்ணுவாங்க? நிறுத்தாதீங்க. அது ஒர்க்கு நடக்கலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நம்ம ஃபாலோ பண்ண முடியும். இதோட அடுத்த மீட்டிங்ல வந்து நான் சென்றேன் வந்து மீட்டிங்லேயே சொன்னேன்னு சொல்லக்கூடாது. அது நீங்க சொல்றது ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஒரு வாரம் பாருங்க, வேலை நடக்கல உடனே
சார் சுத்தம் செய்து தரணும் குட்டை. அது ரொம்ப குட்டையை சுத்தம் செய்யணும்.
குட்டை எத்தனை
மீன்லாம் செத்து போகுது, நிறைய செடிங்க வளர்ந்துருக்கு. அது வீடுங்க பக்கத்துல இருக்கிறதுனால.
சார் மனோஜ் சார் ஏன்
நான் வந்து மாமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலங்கள் முடிய போகுது. 2022 வந்த மழைக்கு அன்று இருந்த ஏசி சார் திரு முருகன் சார் அவர்களும் இ சார் திரு முரளி சார் அவர்களும் நேரில் வந்து ஆய்வு செஞ்சு அந்த பகுதி மக்களோட சிரமத்தை அவங்க அறிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 2023 மழை வந்துருச்சு. இப்போ டிசி சார் வந்து பார்த்துட்டாரு, எல்லாருமே வந்து பார்த்துட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 25 தெருக்களுக்கு தண்ணி செல்வது நேரடியாக ஒரு அதிகாரி இப்படிதான் போய் நின்று அதை பார்த்து வேலை செய்யணும்னு ஒரு எடுத்துக்காட்டு தான் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். இந்த இடத்துல அதை நான் ஏன் சொல்றேன்னா, அவருக்கு இன்னைக்கு நான் அந்த மரியாதையை கொடுக்கலன்னா அவர் செய்யறதுக்கான பிரயோஜனம் கிடையாது. அவர் என்னதான் சம்பளம் வாங்கியிருந்தாலும் ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு பாராட்டு தான் உண்மையிலே முக்கியமான விஷயம், பணம் முக்கியமான விஷயம் இல்லை. ஸோ அவரோட எஃபர்ட்ஸுக்கு 182வது வார்டு பொதுமக்களின் சார்பாக மாமன்ற உறுப்பினர் நான் மரியாதைக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று
செயற் பொறியாளர்களே மற்றும் இந்த மண்டலத்தை சார்ந்த அனைத்து துறையினுடைய அதிகாரிகளே, சக மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் முதலிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கூட்டம் தான் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த திராவிட மாடல் ஆட்சியில் சிறப்பாக பணியாற்றுகிறது என்பதனை நம்ம தம்பி சதீஷ்குமாரும் நம்முடைய தங்கை லட்சுமியும் மிக சிறப்பாக பாராட்டியிருக்கிறார்கள். எந்த குறையுமே இல்லை என்று பிரகாஷ் சொல்லியிருக்கிறார். இதுதான் இந்த திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய பெருமை. அதற்காக நான் முதலில் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நம்முடைய அதிகாரிகள் மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிற கூட்டத்தை குறித்து கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை மிக சிறந்த முறையில் எடுத்திருக்காங்க தான் இந்த நன்றி கிடைத்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் 3 மணி நேரம் நடைபெறுகிற இந்த கூட்டம் இன்றைக்கு 1 மணி நேரத்திலே முடிந்திருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அதிக குறைகள் இல்லை, நிறைகள் தான் அதிகம் இருக்கிற என்பதை குறிக்கிற வகையில் தான் அந்த 1 மணி நேரத்தில் இந்த கூட்டம் முடிவடைந்திருக்கிறது. அதற்காக நான் மண்டல குழு தலைவருக்கும் உதவி ஆணையருக்கும் செயற் பொறியாளருக்கும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை சொல்லி,
அதான் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் வந்து அங்கே வார்டு கவுன்சிலராகவும் அவர் மேயராக இருந்தப்போ இவர் அங்கே இருந்திருக்காரு. அவர் எப்படி பண்ணுவார் உங்களுக்கே தெரியும். அவர் சிறந்த நிர்வாகி. அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட் எரிதான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், நடந்தே ரோடு ரோடாக நடந்து போவார். அப்போல்லாம் இவர் அங்கே ஏஐ இருந்து சிறப்பான முறையில் பணியாற்றியவர். குறிப்பாக நம்முடைய மண்டலத்திற்கு அவர் வந்த பிறகு அந்த இப்போ அவருடைய இழப்பை நம்ம மண்டலம் எப்படி அதை சரி செய்ய போகுதுன்றது மாதிரி தான் இருக்குது எனக்கெல்லாம் தோணுது. ஏன்னா அவர் இருக்கிற வரைக்கும் அந்த அவருக்கு கீழே இருந்த அதிகாரிகளை அவர் முறையாக அவர் வேலை வாங்கியிருக்காரு. அவர் இன்னொன்று அவர் வந்து வந்து அதை வலிக்காத வந்து ஊசி போகிற டாக்டர்னு சொல்லலாம். ஏன்னா எந்த அதிகாரியும் அவர் வந்து இது பண்ண அதை அதட்ட மாட்டார், அதை ஒரு ஃபோர்ஸாக வந்து பேச மாட்டார், சைலண்ட்டாக வந்து சொல்லி. அதை சில டாக்டர் உங்களுக்கு தெரியும், இந்த தமிழச்சி சோமு வந்து அவங்க வலிக்காத ஊசி போடுவாங்க எனக்கு தெரியல. சில டாக்டர் ஊசி போட்டால் வலிக்கும், சில டாக்டருக்கு என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க வெரி குட் அப்படியே ஊசி போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு டைப் தான் நம்ம ராதாகிருஷ்ணன் சார். அற்புதமான ஒரு அதிகாரி. அவர் இந்த மாதம் ஓய்வு பெற போகிறார். அவர் ஓய்வு பெறும் நாளிலே நாம் அவருக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக நாம் நிறைய செய்ய இருக்கிறோம். அதே நேரத்தில் அடுத்த மண்டல கூட்டத்துக்கு அவர் வந்து வரக்கூடிய சூழ்நிலை இல்லை, அதற்குள் அவர் ஓய்வு பெறுவதால் இந்த மண்டல கூட்டத்தில் அவரை பாராட்டி இப்போது நான் சால்வை அணிக்கிறேன். மாடல் ஆட்சி மத்திய அரசு நமக்கு ஃபண்டு கொடுக்கலாம் கூட தமிழக முதல்வர் எப்படியோ அதை சமாளித்து எப்படின்னா அது ஃபண்டு ஒதுக்குறான்னு தெரியல. எந்த வேலையுமே ஃபண்டு இல்லாத நிற்கல, நிதி பற்றாக்குறையால் எந்த வேலையும் நிற்கல. இப்போ நம்ம சதீஷ் கூட சொன்னார், அதுக்கெல்லாம் நிதி ஒதுக்கியாச்சு. அது சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ், நடைமுறை சிக்கல்கள் இருக்குது, அதனால தான் அது நிற்குது. அதுக்கு கூட நம்ம ஒரு அதை வந்து ரெமெடி பண்ணியிருக்கோம். அது சார் ராஜு சார், அந்த தண்ணி வந்து இந்த இருக்கக்கூடாது. அவர் சொல்கிறது நியாயமானது தான். நம்ம சதீஷ் சொன்னார்ல, அது இம்மிடியட்டாக பண்ணி, அதாவது நம்ம அப்படியே அதை கூடினோம் கலைந்தோம் அப்படின்னு இல்லாமல்,
இல்லை சார், நான் புதன்கிழமை
இல்லை சேர்மன், அவங்க.
ஏன்னா
பாதி வந்து WRD வராங்க, முக்கால்வாசி வந்து ஹைவேஸ் வராங்க, கால்வாசி கார்பரேஷன் வந்து. ஒரே மூணு பேரும் கன்ஃபியூஷன்.
அது சொல்லுங்க,
அதனால ரெண்டு பேருக்கும் அது வாங்கிட்டேன்னா ஒரே வந்து
அது நீங்கள் சொன்ன மூத்த அதிகாரிகளுடன் நம்ம பேசி, நம்ம நிர்வாக பொறியாளர் உதவி ஆணையருடன் பேசி வாங்கிடலாம்.
அது வாங்கிட்டு
அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி நம்ம கல்வி நலக்குழு தலைவர் சொன்ன மாதிரி தான்.
சாப்பாடு சொல்லி வந்துண்ணே.
இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, எந்தவித குறையும் இல்லாமல். அவர் ஏன் அந்த 3 பேரை குறிப்பிட்டு சொன்னார்னா, 3 பேருமே எதிர்கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்கள், அவர்கள் பாராட்டும் வகையில் அனைவருக்குமான ஆட்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழக முதல்வருக்கு மீண்டும் மீண்டும் நாம் வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மண்டலத்தை சார்ந்த உதவி ஆணையர், நிர்வாக பொறியாளர்கள், உதவி நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், இங்கே என்னென்ன நம்ம மண்டலத்தில் என்ன ஒரு இது வந்திருக்குன்னா, அதிகாரிகள் மத்தியில் இந்த வேலையை இப்போ செஞ்சுட்டா ஓகே, இல்லைன்னா போய் மண்டலத்தை நம்ம ஏன் இதுக்கு பதில் சொல்லணும், அதுக்கு வெக்கப்பட்டு கொண்டோ என்னவோ தெரியவில்லை, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதை வெக்கப்படுறாங்கனாவே நல்ல வேலைக்காரனா வெக்க ஆம் என்ப, இல்லை என்பவர் இல்லை என்ப, இல்லை என்க, ஆம் என்பவர் அதிகம் இருப்பதால் அனைத்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
அடுத்த மாதம் சந்தோஷமான விஷயம் சொல்லுங்க.
அது சரி, ஓகே. இப்போ வந்து அனைவருக்கும் நம்முடைய பிரகாஷ் மாமன்ற பிரகாஷோடைய கோரிக்கை, அடுத்த மாசத்துலேருந்து இங்கே இருக்கிற அதிகாரிகள் அனைவரும் எல்லாருக்கும் லஞ்ச் அடுத்த மாசத்துலேருந்து துவங்க போகிறோம். அது என்னுடைய சொந்த செலவில் போட போகிறேன். இங்கே இருக்கிற அதிகாரி யாரும் அடுத்த மாதம் உட்காந்திங்கன்னா அப்படியே உட்காருங்க, எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்தா இங்கேயே அவங்களுக்கான சாப்பாடு. அதே மாதிரி.